வணக்கம். பால் பேக்கெட்டை எடுத்து வர காலையில் கதவை திறந்தாள் ரஞ்சினி. பக்தி பாட்டின் சத்தம் செவியை அறைந்தது. எல்லாம் இந்த பக்கத்து வீட்டிலிருந்துதான். தினமும் இது ஒரு அவஸ்தை. தலைநகரின் மையத்தில் உயர்தட்டு மக்கள் வசிக்கும் முப்பது அடுக்கு மாடி அபார்ட்மெண்டில் ரஞ்சினியும் அவள் கணவன் நீரஜும் வசிக்கின்றன. இவர்கள் இருப்பது பத்தாவது அடுக்கு. எதிரே நான்கு குடியிருப்புகள். போன மாதம் தான் சுரேஷ் குடும்பம் புதிதாக வந்தது. சரியான பட்டிக்காட்டான்கள். சுரேஷ் பரவாயில்லை, படித்தவன், நாகரிகம் தெரிந்தவன். அவன் பொண்டாட்டி பத்மா சரியான பட்டிக்காடு. எப்போதும் கதவை திறந்து வச்சு சிரிப்பும் சத்தமுமாக கேட்கும். நாகரிகமும் தெரியாதவ. கதவை திறந்து ரஞ்சினி வெளியே வந்தா போதும், அக்கா அக்கான்னு பேச வந்துடுவாள். சுரேஷின் அம்மா அப்பா ரெண்டு கிழவர்களும் அதுக்கு மேல. காலையில் மங்கள இசையில் ஆரம்பித்து இரவில் தூங்கும் வரை டிவியை அலற விட்டு எல்லா சீரியலும் பார்க்குங்க. இடையில் ஊர்கதை வேற. பத்தாததுக்கு ரெண்டு குட்டி சாத்தான்கள். பள்ளியை விட்டு வந்தா போதும் ஒரே கூச்சல். பெரிய கம்பெனியில் சீஃப் எக்ஸிக்யூட்டிவா இருக்கும் சுரேஷ் பாவம், எப்படிதான் இதுங்களோட காலம் தள்ளுறானோ. காசை கொடுத்து தலையில கட்டிட்டாங்க போல இருக்கு என நினைத்து கொண்டாள் ரஞ்சினி. கோபமாக கதவை மூடி உள்ளே வந்தாள் ரஞ்சினி. சோஃபாவில் சுவாரஸ்யமாக பேப்பர் படித்துக் கொண்டிருந்தான் நீரஜ். ஏ நீரஜ், பக்கத்து வீட்டுல இருக்கவங்க நியூசன்ஸ் என்னால பொறுக்க முடியல, நீ கொஞ்சம் கேட்க கூடாதா? அசோசியேஷன் மீட்டிங்ல புகார் பண்ண போறேன். எப்ப பாரு கூச்சல், வீடா இது? இந்த மாதிரி லோ கிளாஸ் பீப்புளை யார் கொடுத்துன்னு வச்சாங்க என்றார். எதுவும் சொல்லாமல் சிரித்தான் நீரஜ். ரஞ்சினி இன்டர்நேஷனல் ரெசிடென்சியல் பள்ளியில் படித்து அந்த நகரிலேயே மிகப்பெரிய காலேஜில் படித்த பட்டதாரி. அவளது கணவன் பன்னாட்டு நிறுவனத்தில் மேலதிகாரி. அழகான இரு குழந்தைகள். அழகை பேணி பாதுகாக்க அவ்வப்போது பியூட்டி பார்லர் ஸ்பா செல்வதிலும் நவீன உடைகள் அணிவதிலும் அலாதி பிரியம். தன்னை இளமையாக காட்டிக்கொள்ள விரும்புவாள். பணக்கார கர்வம் உண்டு. நீரஜிடம் காஃபியை கொடுத்தவர், டியர், இன்னைக்கு வேலைக்காரி வரமாட்டாளாம், இப்பதான் ஃபோன் பண்ணி சொல்றா. நீங்க வெளியில சாப்பிட்டுக்கிறீங்களா? இன்னைக்கு பியூட்டி பார்லர் போகணும், அப்புறம் எங்க லேடிஸ் கிளப் மீட்டிங் வேற போகணும். நீரஜ், லைலா இருக்கால்ல, அதான் உங்க கீழே வேலை பாக்குற கணேஷோட ஒய்ஃப். அவ புது பிராண்ட் மாடல்ல கார் வாங்கியிருக்காளாம். கிளப்ல வந்து ஒரே அலட்டல் தான். ம், நம்மளும் புது கார் வாங்கணும். இப்போ நியூ ட்ரெண்ட் மாடல்ல வந்திருக்கல்ல, அதை வாங்கலாம். ஜஸ்ட் ஒன் கோடி தானா? எத்தனை நாளைக்கு தான் பழைய காரை ஓட்டுறது டியர் என்றார். கதவு தட்டும் சதம் கேட்டு எரிச்சலுடன் திறந்தாள் ரஞ்சினி. எதிரே மங்களகரமாக நின்று கொண்டிருந்தாள் பத்மா. படித்தவர், ஆனால் கிராமத்து கலகலப்பில் வளர்ந்தவர். ஊரார் அனைவரையும் சொந்தம் என நினைக்கும் வெள்ளந்தி உள்ளம். மஞ்சள் பூசி பொட்டு வைத்த தலைவாரி பின்னலில் பூ முடிந்து கருப்பு தேவதையாய் நின்றாள். என்ன வேணும் பத்மா என்றாள் ரஞ்சினி. முகம் நிறைய சிரிப்புடன், அக்கா இன்னைக்கு எங்க வீட்டுல நோன்பு பூஜை செய்தோம், இந்தாங்க சக்கரை பொங்கல் பிரசாதம் வாங்கிக்கோங்க, சுட சுட இருக்கு என்றாள் பத்மா. நான் என்ன அவளை விட பெரியவளா தெரியறேனா? என் அக்கான்னு கூப்பிடுறா என கோபம் தலைக்கேறியது. இதெல்லாம் நாங்க சாப்பிட மாட்டோம், வேணாம் என கூறி அவள் பதிலை எதிர்பார்க்காமல் கதவை அறைந்து மூடினாள் ரஞ்சினி. பத்மாவைக்கு முகம் வெளிரியது. ச்ச, புதுசா வந்திருக்காங்களேன்னு ஃபார்மாலிட்டிக்கு பேச போனது தப்பா போச்சு. எப்ப பாரு அக்கா அக்கான்னு. ரஞ்சினியின் ஈகோ தலைக்கு ஏறியது. கண்கள் கலங்கி உள்ளே வந்தவளை பார்த்த மாமியார் முகம் மாறியது. என்ன கண்ணு, என்னாச்சு? கண்ணு கலங்கி இருக்கு, எந்த சிரிக்கி என்ன சொன்னா? உக்கிரமாக கேட்டாள் பத்மாவின் மாமியார். ஒண்ணுமில்ல ஐத்தா, கண்ணுல தூசி விழுந்துருச்சு, அத கசகன சிவந்துருச்சு என்றாள் பத்மா. சரி, அந்த அரட்டவுசர்காரிக்கு பொங்கல் கொடுக்குறேன்னு போனியே, கொடுக்கலையா புள்ள என்றார்.
இல்லைங்க ஐத்தா, அவங்க வெள்ளனே வெளியே கிளம்பிட்டாங்க போல, ஆளை காணோம் என சிரித்தபடியே போய் சொன்னாள். அத்தையின் முகத்தில் சந்தேக ரேகை ஓடியது. வந்த அழுகையை மறைத்து அடுக்கலைக்குள் சென்றாள் பத்மா. லேடிஸ் கிளப். ஹாய், எப்படி இருக்கீங்க என்றபடியே வந்து அமர்ந்தாள் ரஞ்சினி. அங்க இருந்தவளிடம், ஏ எப்படி இருக்க, போன மீட்டிங்ல உன்னை பார்க்கல, என்னாச்சு என்றாள். போன வாரம் கனடா போயிருந்தோம், அதான் வரல என்றாள் அவள். அவரவர் பெருமையை எல்லோரிடம் பகிர்ந்தன. அப்போது புது காரில் பெருமிதத்தோடு வந்தாள் லைலா. ஹே சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, புது காரை ஓட்டுறதுக்கு இடமே இல்லை. பெருமையில் முகம் மலர்ந்தாள். மறுநாள், நீரஜ் எந்த கலர் கார் வாங்கலாம் சொல்லுங்க என்றார். உனக்கு என்ன பிடிக்குமோ அதையே வாங்கிக்கோ டார்லிங் என்றான். பிரம்மாண்டமான அந்த ஷோரூமுக்குள் நுழைந்தனர். பல வண்ணங்களில் பல வகை வடிவங்களில் கார்கள். கண்கள் விரிய எல்லாவற்றையும் பார்த்து பரவசமானாள் ரஞ்சினி. அவளுக்கு பிடித்த வெளிர் நிற பச்சை நிற காரை தேர்ந்து புக் செய்து சந்தோஷமாக கிளம்பினார். இரண்டே நாளில் வீட்டுக்கு வந்தது கார். அவள் கையாலே திறப்பு விழா செய்து பலூன் பறக்க விட்டு கேக் வெட்டி கொண்டாடி சாவியை அவள் கையில் ஒப்படைத்தன. பேரின்பத்தில் திளைத்தாள். நாளைக்கே லேடிஸ் கிளப்ல மீட்டிங் போட்டு எல்லாரையும் கூப்பிட்டு புது காரை காட்ட வேண்டும் என்று எண்ணினார். நீரஜ் ரொம்ப ரொம்ப நன்றி, இப்போ புது கார்ல கொஞ்சம் வெளியே போய் வரலாமா என்றபடி காரில் ஏறி ஸ்டார்ட் செய்தார். ரஞ்சி மெதுவா ஓட்டு என நீரஜ் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே எதிரே ஒரு லாரி வேகமாக முன்னோக்கி வருவதை கண்டு தடுமாறினார். அதிர்ச்சியில் நீரஜ் தானும் ஸ்டேரிங்கை பிடித்து காரை இடதுபுறம் வேகமாக ஓட்டித்தான். நிலை குலைந்த கார் இரண்டு மூன்று முறை உருண்டு கவிழ்ந்தது. நீரஜிக்கு பலத்த அடி, மயங்கினான். எக்கு தப்பாக விழுந்ததில் இடது கை மாட்டி என்ன செய்வதென்று தெரியாமல் கத்தினாள் ரஞ்சினி. போன் செய்து யாரையாவது அழைக்கலாம் என்று அவசரமாக ஒரு கையால் பேரை தேட கைகள் நடுங்கின. ஸ்கிரீனில் பத்மாவின் நம்பர் வந்தது. தட்டு தடுமாறி போன் பண்ணினார். இரண்டு ரிங்கில் எடுத்தாள் பத்மா. அக்கா புது கார் வாங்கியிருக்கீங்க போல, மாடியிலிருந்து பார்த்தேன், நீங்க சொல்லவே இல்லை என ஏதோ பேச ஆரம்பித்தார். பதட்டத்துடன் எங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, யாரையாவது வர சொல்லு பிளீஸ் என்றார். எங்க இருக்கீங்க அக்கா? மலங்க மலங்க விழித்து சுற்றி பார்த்தவள் அதிர்ச்சியில் எங்கே இருக்கிறோம் என்பது சற்றென்று நினைவுக்கு வரவில்லை. அக்கா சொல்லுங்க. சிறிது நேரத்திற்கு பின் இருக்கும் இடத்தை பற்றி கூறினாள் ரஞ்சினி. அக்கா எனக்கு அந்த இடம்லாம் தெரியாதே, இருங்க ஐத்தாங்கிட்ட கொடுக்குறேன் என்றவள் மாமா மாமா என கத்தியபடியே உள்ளே ஓடினாள். பதற்றமாக அவனிடம் இருக்கும் இடத்தை கூறி அவசரமாக வர சொன்னாள் ரஞ்சினி. இவர்கள் போய் சேரவும் ஆம்புலன்ஸ் வரவும் சரியாக இருந்தது. ஆம்புலன்ஸில் வந்தவர்களுடன் இவர்கள் இருவரும் சேர்ந்து அவர்களை காரில் இருந்து வெளியேற்றவும் போலீஸ் வரவும் சரியாக இருந்தது. போலீசிடம் விவரத்தை கூறினான் சுரேஷ். மிகப்பெரிய மல்டி ஸ்பெஷலிஸ்ட் மருத்துவமனைக்கு சென்றன. ரஞ்சினிக்கு இடது கை எலும்பு முறிவு ஏற்பட்டு கட்டு போடப்பட்டிருந்தது. ஆங்காங்கே சில காயங்கள். நீரஜின் ஒரு பக்க கை கால் மற்றும் தலையில் பலத்த அடிபட்டிருந்தது. இரண்டு வாரமாய் சுரேஷும் பத்மாவும் தான் தினமும் மருத்துவமனைக்கு வந்து பார்த்து கொண்டனர். நீரஜ் மற்றும் ரஞ்சினியின் நண்பர்கள் அபார்ட்மெண்டில் சிலர் விஷயம் அறிந்து அவ்வப்போது வந்து பார்த்தார்கள். அக்கா எப்படி இருக்கீங்க கேட்டபடியே உள்ளே வந்தாள் பத்மா. பின்னால் சுரேஷ் மற்றும் ரஞ்சினியின் குழந்தைகள். ஃபைன் பத்மா, அவர் எப்படி இருக்கார் சுரேஷ் என்றாள் ரஞ்சினி. பரவாயில்லை மேம், தலையில அடிபட்டதால குணமாகிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் கை காலில் பிராக்சர், வேற ஒன்றும் இல்லை என்றான் சுரேஷ். கண்கள் நீர் நிறைந்தது. சத்தம் இல்லாமல் குலுங்கி குலுங்கி அழுதாள் ரஞ்சினி. அக்கா அழுவாதீங்க, அவருக்கு ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்காக, நீங்க கவலைப்படாதீங்க. ஐதான் ஸ்பெஷல் டாக்டர் கிட்ட பேசியிருக்காக, சீக்கிரம் நல்லாயிருவாக, கவலைப்படாதீங்கக்கா என்றாள் பத்மா.
உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல என்று தழுதழுத்தாள் ரஞ்சினி. எப்படி இருக்கீங்க மம்மி என்றான் இளையவன். அவனை அணைத்து முத்தமிட்டாள். மூத்தவள் பக்கத்தில் வந்து நின்றாள். கண் கலகியது. இருவரிடமும் கவலைப்படாதீங்க, நான் சீக்கிரமே வீட்டுக்கு வந்துடுவேன். ஆண்டி சொல்றதை கேட்கணும் சரியா என்றபடியே பத்மாவை பார்த்தார். Thanks Padma, குழந்தைகளை கொஞ்சம் பார்த்துக்கோ என்றார். கவலைப்படாதீங்க அக்கா, அவங்க ரெண்டு பேரும் என் பிள்ளைங்க மாதிரி தங்க கட்டிங்க, எங்க வீட்டுல தான் இருக்காங்க, எல்லாம் பாத்துக்கிறேன், நீங்க நல்லா ரெஸ்ட் எடுங்க, மனசு அலட்டிக்காதீங்க என்றாள். ஒரு வாரத்தில் ரஞ்சினியை டிஸ்சார்ஜ் செய்தனர். கவுண்டரில் பணம் கட்டி வந்தான் சுரேஷ். சாரி சுரேஷ், உங்களை கஷ்டப்படுத்துறேன், I will transfer money என்றாள். பரவாயில்ல மேடம், அவரை பார்க்கணுமே. கட்டிலில் கட்டுகளுடன் படுத்திருந்த நீரஜை கண்டு அடக்க முடியாமல் வாய்விட்டு அழுதாள் ரஞ்சினி. வீட்டிற்கு வந்தாள் ரஞ்சினி. மன அமைதியானது. இடது கை வலி அதிகமாக இருந்ததால் அசைக்க முடியவில்லை. ஓடி ஆடி சளைக்காமல் எல்லா வேலையும் செய்தாள் பத்மா. பாட்டியும் தாத்தாவும் அவ்வப்போது வந்து பேசி சென்றனர். அக்கா டிஃபன் கொண்டாந்துருக்கேன், சாப்பிடுறீங்களா என்றபடியே உள்ளே வந்தாள் பத்மா. இல்ல பத்மா, குளிக்கணும், அப்புறம் சாப்பிடுறேன். என்னக்கா உடம்பு சூடு ஏறி போயிருக்கு, என்ன தேய்ச்சி குளிக்க மாட்டீங்களா? இருங்க, செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயும் சீக்காய் பொடியும் கொண்டாறேன் என்று கூறி எடுத்து வந்தவள், என்ன தேய்ச்சி விடுறேன் வாங்க குளிக்க போலாம் என்றாள். வேண்டாம் பத்மா, நான் பாத்துக்கிறேன், சும்மா இருங்க, கை வேற முடியாம கிடக்கு, எங்க அம்மா தான் எனக்கு வாரம் வாரம் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுவாங்க, நான் உங்க தங்கச்சி மாதிரி தானே, கூச்சப்படாதீங்க. உடம்பு முழுவதும் எண்ணெய் தேய்த்து தலையிலும் அழுந்து தேய்த்தாள். சுகமாக இருந்தது. குளிப்பாட்டி கட்டிலில் அமர்த்தி ஜன்னலை திறந்தாள். சில்லென்று வெளிக்காற்று உடம்பு முழுவதும் பரவியது. சிலிர்காற்றை வேகமாக உள்ளிழுத்தாள் ரஞ்சினி. புது ரத்தம் பாய்ந்தது போல் இருந்தது. சுட சுட இட்லி சாம்பார் எடுத்து வைத்தாள். சாப்பிட தருமாறிய ரஞ்சினியிடம், அக்கா இருங்க, ஏன் கஷ்டப்படுதீங்க, நான் வரேன் என்று ஊட்ட ஆரம்பித்தாள். பிரமிப்புடன் அவளை பார்த்தபடியே உணவை மென்றாள் ரஞ்சினி. தன் தாயின் பிரிவு அவளது கவனிப்பில் தெரிந்தது. பத்மாவின் பாசத்தில் நெகிழ்ந்தாள். எப்படி உன்னால மட்டும் இப்படி இருக்க முடியுது? உன்னை எவ்வளவோ ஏளனமா பேசியிருக்கேன், புறக்கணிச்சிருக்கேன், அப்படி இருந்து எப்படி உன்னால நேசிக்க முடியுது? இந்த மாதிரி மனுஷங்களை என் வாழ்நாள்ல பார்த்ததே இல்ல. நீ என் கண்ணுக்கு தெய்வமா தான் தெரியுற, என்னை மன்னிச்சிரு பத்மா என்றாள் ரஞ்சினி. ஐயோ, என்னக்கா பெரிய பெரிய வார்த்தைகள்லாம் பேசிட்டு, நீங்களும் என் அக்கா மாதிரி தானே. எங்க ஊர்ல அக்கம் பக்கம் இருக்கிறவங்கள அண்ணன் தம்பியா மாமா மச்சான் மாரா சொந்த பந்தமா தான் இருப்பாங்க. நானும் அப்படித்தான். என்னத்த பண்ணிட்டேன்னு இதை போய் பெருசா சொல்லிக்கிட்டு மனசு அலட்டாம இருங்க. நான் போய் மத்தியானத்துக்கு சாப்பாடு செஞ்சு எடுத்து வரேன். பேச்சு துணை கைத்த மாமா வரேன்னு இருக்காங்க என்றபடியே சென்றாள் அந்த கிராமத்து பாசக்கார பறவை. அன்னீசியாக வாசல் கதவை மூட வந்த ரஞ்சினி ஒரு நிமிடம் நின்று கதவை விசாலமாக திறந்து வைத்தார். அந்த பாச தேவதையின் வருகைக்காக அவள் மனமும் மெல்ல திறந்தது. நன்றி.